அண்ணாமலை சொன்ன ஒத்த வார்த்தையால் மகாராஷ்டிராவில் பத்தி கொண்ட பரபரப்பு. வழக்கு பதிவு செய்ய வேண்டுமா? போர்க்கொடி பிடித்த சிவசேனா கட்சி. அதிரடியாக களமிறங்கி டெல்லி கொடுத்த சம அட்டாக். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தற்போது தமிழ்நாடு மட்டுமின்றி மற்ற மாநிலங்களில் நடைபெறும் தேர்தல் பிரச்சாரங்களிலும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். அந்த வகையில் இன்னும் சில தினங்களில் மகாராஷ்டிராவில் உள்ள மாநகராட்சிகளில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. இதனால் அங்கு பாஜக சார்பில் சென்று அண்ணாமலை தமிழர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது மும்பையில் பிரச்சாரம் செய்த அண்ணாமலை, மும்பை மகாராஷ்டிராவின் நகரம் அல்ல, அது ஒரு சர்வதேச நகரம் என்று கூறியிருந்தார். அதோடு மும்பையின் பட்ஜெட் சுமார் 75,000 கோடி, ஆனால் சென்னையின் பட்ஜெட் 8,000 கோடி, பெங்களூர் பட்ஜெட் 19,000 கோடி என்று இருக்கிறது. அந்த அளவுக்கு மும்பை ஒரு பிரபலமான பிரம்மாண்டமான நகரமாக உள்ளது என்று அதை பெருமைப்படுத்தும் வகையில் பேசியிருக்கிறார் அண்ணாமலை. அது மட்டுமின்றி மும்பையின் வளர்ச்சிக்கு 3 இன்ஜின் அரசு அவசியம் தேவைப்படுகிறது. அதாவது இந்த மாநிலத்தில் பாஜக ஆட்சியே நடந்து வருகிறது. இந்நிலையில் அங்கு நடைபெறும் உள்ளாட்சி தேர்தலும் பாஜகவே வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் இன்னும் மும்பை நகரம் பன்மடங்கு வளர்ச்சி அடையும். அதோடு தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு மத்திய அரசாக பாஜகவும் மாநிலத்தில் திமுகவும் ஆட்சி செய்கிறது. தெலுங்கானா, கர்நாடகா மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சி செய்கிறது. ஆனால் இந்த மகாராஷ்டிராவில் மத்தியில் மட்டுமின்றி மாநிலத்திலும் பாஜகவே ஆட்சியில் இருக்கிறது. இதனால் இந்த உள்ளாட்சி தேர்தலும் பாஜகவை வெற்றி பெற செய்தால் இங்கு 3 இன்ஜின் அரசு உருவாகும். இதனால் இந்த மாநிலத்தின் வளர்ச்சி பிரகாசமாக இருக்கும் என்று பேசியிருக்கிறார் அண்ணாமலை. அந்த வகையில் அவரது இந்த கருத்து மும்பையை பெருமைப்படுத்தும் வகையிலேயே உள்ளது. என்றாலும் உள்ளாட்சி தேர்தலையும் பாஜகவையே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அண்ணாமலை பேசியதால் அங்குள்ள சிவசேனா கட்சியின் தலைவர் தாக்கரே அண்ணாமலையின் இந்த கருத்துக்கு எதிராக போர்க்கொடி பிடித்துள்ளார். அண்ணாமலை மீது கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் மராத்தியர்களின் அடையாளம் என்பது மும்பையாக உள்ளது. அதனால் இங்குள்ள அனைத்து கட்சிகளுமே மும்பையை குறித்து தான் பேசுகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் பாஜகவின் அண்ணாமலையோ மும்பை மகாராஷ்டிராவின் மாநிலம் அல்ல, சர்வதேச மாநிலம் என்பது போன்று இதை திசை திருப்புகிறார். தமிழ்நாட்டிலிருந்து மும்பைக்கு வந்து இவர் மும்பை மகாராஷ்டிராவுக்கு சொந்தமில்லை என்பது போல் சொல்வது அதிர்ச்சி அளிக்கிறது. இப்படி அண்ணாமலை பேசுவதை பார்த்து மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திரன் பட்னாவிஸ், துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் மௌனமாக இருப்பது ஏன்? மகாராஷ்டிராவுக்கு மும்பை சொந்தம் இல்லை என்றால் அது யாருக்கு சொந்தம்? இது மகாராஷ்டிரா மக்களை அவமதிக்கும் வகையில் உள்ளது. அதனால் அண்ணாமலை மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று அண்ணாமலை சொன்ன கருத்துக்களை சர்ச்சையாக்கி உள்ளது சிவசேனா கட்சி. இந்த நிலையில் இதுக்கு டெல்லி பாஜக ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறது. அதில் மும்பையை அவமதிக்கும் வகையில் அண்ணாமலை எந்த ஒரு கருத்தும் சொல்லவில்லை. மும்பையை உலகத்தரத்துக்கு அவர் உயர்வாகத்தான் பேசியிருக்கிறார். அவர் பெருமையாக பேசியதை கூட அவமரியாதை செய்துவிட்டதாக சிவசேனா கட்சி சொல்வது அவர்களின் அறியாமையைத்தான் வெளிப்படுத்துகிறது.
பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக இப்படி கண்மூடித்தனமாக எல்லாம் பேசக்கூடாது என்று அக்கட்சிக்கு மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி. எடப்பாடியை தொடர்ந்து டெல்லி சென்று amithshaவை சந்தித்த ttv.dinakaran 10 தொகுதி கூட்டணி டீல் ஓகே ஆனது. தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக பாஜக கட்சிகளுக்கிடையே தொகுதி பங்கீடு நடைபெற்று வருகிறது. அதோடு கூட்டணி கட்சிகளுடன் ஒப்பந்தம் போட்டு தொகுதிகளை பிரித்து கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து கூட்டணியில் இணைந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணிக்கு 17 தொகுதியும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டும் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜகவுக்கு 56 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. NDA கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் 3 அமைச்சர் பதவி தர வேண்டும் என்றும் கேட்டுள்ளார் amithsha. இந்த நேரத்தில் தென் மாவட்டங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்றால் டிடிவி தினகரனின் ஓட்டுகள் அவசியம் தேவை. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை 20 தொகுதிகளில் அவர் தோல்வியடைய வைத்திருக்கிறார். அதனால் அவரது ஓட்டுகள் அதிமுகவுடன் சேர்ந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்க முடியும். அப்படி 2021 சட்டமன்ற தேர்தலில் ttv.dinakaran தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்திருந்தால் மு க ஸ்டாலின் அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க முடியாது என்று கூறியுள்ள amithsha, இந்த முறை கண்டிப்பாக ttv.dinakaran தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவசியம் தேவை என்று தனது கருத்தை முன்வைத்திருக்கிறார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி தயங்கிய போது சரியான கட்சிகள் கூட்டணியில் இணையவில்லை என்றால் தோல்வி அடைந்து விடுவோம் என்பதனால் தற்போது இறங்கி வந்திருக்கிறார் எடப்பாடி. அந்த அடிப்படையில் எடப்பாடி டெல்லிக்கு சென்று திரும்பியுள்ள நிலையில் தற்போது டிடிவி தினகரனும் டெல்லிக்கு சென்று amithshaவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு 10 தொகுதி வேண்டும் என்று கேட்டுள்ளார். கடந்த மக்களவைத் தேர்தலில் ttv.dinakaran 2 தொகுதியில் போட்டியிட்ட நிலையில் இப்போது 10 MLA தொகுதிகள் கேட்டுள்ளார். அதற்கு amithshaவும் சம்மதம் தெரிவித்துள்ளாராம். 10 தொகுதிகள் தருவதில் பிரச்சனை இல்லை, 8 தொகுதிகளாவது வெற்றி பெற்று விடுங்கள். இதே போல்தான் பாஜகவும் எங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய தொகுதிகளாக ஆராய்ந்து இந்த முறை போட்டியிடப் போகிறோம். அனைவரும் கைகோர்த்து எப்படியாவது திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்ற வெறியுடன் களமிறங்கி பணியாற்றுவோம் என்று பாஜகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள 56 தொகுதிகளில் 10 தொகுதியை டிடிவி தினகரனுக்கு தருவதாக கூறியுள்ளாராம் amithsha. அடுத்த செய்தி. dr.ramadoss Premalatha எந்த கூட்டணிக்கு செல்கிறார்கள்? அதிமுகவா திமுகவா? தற்போது திமுக அதிமுக என்ற இரண்டு கட்சிகளுமே அதிகப்படியான கட்சிகளை கூட்டணிக்கு இழுக்க வேண்டும் என்று தீவிர பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் அன்புமணி NDA கூட்டணிக்கு வந்துவிட்ட நிலையில் dr.ramadoss திமுக கூட்டணிக்கு செல்ல முயற்சித்து வருகிறார். ஆனால் அந்த கூட்டணியில் ஏற்கனவே இடம்பெற்றுள்ள திருமாவளவன் பாமக உள்ளே வந்தால் நாங்கள் வெளியேறி விடுவோம் என்று கூறி வருகிறார். இதனால் தற்போது திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் மூலம் அவரை சமாதானப்படுத்துமாறு கூறியுள்ளாராம் ஸ்டாலின். அதோடு தங்களது சமாதானத்தை ஏற்றுக்கொண்டால் திருமாவளவனுக்கு கூடுதலாக 2 தொகுதிகள் மற்றும் கூடுதலான தேர்தல் நிதி தரப்படும் என்றும் ஆசை காட்டி வருகிறார்களாம். அதனால் இந்த இரண்டு விவகாரங்களில் திருமாவளவன் திமுகவிடம் சரண்டராகிவிடப் போகிறாரா, இல்லை dr.ramadoss கூட்டணிக்கு வருவதால் நாங்கள் வெளியேறப் போகிறோம் என்று மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி பதில் கொடுக்க போகிறாரா என்பது விரைவில் தெரிந்துவிடும்.
இந்த நேரத்தில் தேமுதிகவின் premalatha vijayakanth திமுகவா அதிமுகவா எந்த கூட்டணி என்பதை அறிவிக்காமல் தொடர்ந்து இழுத்தடித்து வருகிறார். அவரிடத்தில் அதிமுக திமுக என இரண்டு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆனால் அவர் இரட்டை இலக்கத்தில் தொகுதி கேட்பதால் அதற்கு திமுக உடன்படவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கடந்த தேர்தலை விட இந்த முறை கூடுதலான தொகுதி தருவதாகவும் ராஜ்யசபா எம்பி சீட் தரப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்துக்கு உத்தரவாதம் கொடுத்துள்ளார். அது மட்டுமின்றி விஜய பிரபாகரனும் கடந்த மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் அதிமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டு தான் இரண்டாவது இடம் பிடித்ததோடு அங்கு வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சியின் மாணிக்கம் தாகூருக்கு பெரிய அளவில் டஃப் கொடுத்ததால் மீண்டும் அதிமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று ஆர்வம் காட்டி வருகிறார். என்றாலும் பிரேமலதாவை பொறுத்தவரை கூடுதலான தொகுதிகள் மட்டுமின்றி தேர்தல் நிதியும் எதிர்பார்க்கக்கூடியவர். அதனால் தான் எதிர்பார்க்கும் அதிகப்படியான தேர்தல் நிதி தொகுதிகளை எந்த கட்சி தருகிறதோ அந்த கூட்டணியில் அவர் இணைவார் என்பதும் தெரிய வந்துள்ளது.
காலை வெட்டுவியா? இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். சிவசேனா கட்சிக்கு அண்ணாமலை கொடுத்த பதிலடி. மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பாஜக சார்பில் பிரச்சாரம் செய்த அண்ணாமலை மும்பை மகாராஷ்டிரா மாநிலம் என்பதை விட சர்வதேச மாநிலம் என்று அந்த மாநிலத்தை பெருமைப்படுத்தி பேசியிருந்தார். ஆனால் சிவசேனா கட்சியை சார்ந்தவர்களோ அண்ணாமலைக்கு எதிராக பேசி வருகிறார்கள். அந்த கட்சி நடத்தும் சாமுனா என்ற பத்திரிகையில் இனிமேல் அண்ணாமலை மும்பைக்கு வந்தால் அவரது காலையை வெட்டுவோம் என்பது போன்று எழுதியுள்ளார்கள். இதற்கு அண்ணாமலை இன்று ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், மீண்டும் நான் மும்பைக்கு வரத்தான் போகிறேன். முடிந்தால் என்னை அடித்து பாருங்கள், காலை வெட்டி பாருங்கள், இரண்டில் ஒன்று பார்த்து விடலாம். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்தால் ஊரில் கிராமத்தில் தான் உட்கார்ந்திருக்க வேண்டும். பாலா சாகிப் தாக்கரே மட்டும் இருந்தால் இவர்களெல்லாம் இப்படி பேசியிருக்கவே மாட்டார்கள். அப்பாவின் பெயரை கெடுப்பதற்கே இந்த 3 பேரும் வந்திருக்கிறார்கள் என்று சென்னை திரும்பிய கையோடு சிவசேனா கட்சியினருக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை.